Hi friends, எல்லாருக்குமே இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். டக்குன்னு சூப்பராக ஒரு ஸ்வீட் செய்கிறதுக்கு இந்த தீபாவளிக்கு நான் இன்றைக்கி ஒரு ஷேர் பண்ணியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதுஷா ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய இந்த பாதுஷா ரெசிபிக்கு என்னென்னலாம் ரொம்ப கவனமாக பார்க்கணுங்கிறத நிறைய டிப்ஸோடு இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். மைதா மாவு 200 கிராம். கப் அளவில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு வரும். சர்க்கரை வந்து ஒரு 200 கிராம், ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை. 1/4 ஆஃப் the cup, அதாவது ஒரு 50 ml இப்போ தான் புதுசாக காய்ச்சி எடுத்து வச்ச நெய், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, ஏலக்காய் தூள். நான் வந்து ஒரு 6-7 ஏலக்காவை லைட்டாக அப்படி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி 1/4 கப்பு 50 ml அளவுக்கு புதுசாக உர ஊற்றி வச்ச புளிப்பில்லாத தயிர். இதுதான் வந்து நம்ம பாதுஷாவுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணிடலாம் அப்படின்னா மாவை வந்து ரெடி பண்ணிடுவோம். மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு பாகை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அந்த மைதா மாவில் நம்ம ட்ரையாக சேர்க்க வேண்டிய பொருள் முதல்ல எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உப்பு, சோடா உப்பு, பேக்கிங் பவுடர் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது பேக்கிங் சோடா, என்கிட்ட பேக்கிங் சோடா தான் இருந்தது, நான் அதனால் அதை யூஸ் பண்ணுறேன். ஸோ இது எல்லாத்தையுமே முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லாவே ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லாவே அங்கே இல்லை இங்கே இங்கேன்னு ட்ரையாகவே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது கூட வந்து தயிர். தயிர் புளிச்சதுன்னா சுத்தமாக நல்லா இல்லாமல் போயிடும். ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும், கொஞ்சம் கூட புளிப்பே இருக்கக்கூடாது. நீங்கள் பாதுஷா பண்ண போகிறீங்க, ஈவினிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மத்தியானம் உர ஊற்றி வச்ச தயிரை யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் பண்ண போகிறீங்க அப்படின்னா நைட்டு உர ஊற்றின தயிரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதை அதே மாதிரி அடித்து மாவு பிசைஞ்சாதான் சாஃப்டாக இருக்குங்கிற கான்செப்டெல்லாம் இங்கே வந்து நமக்கு செட் ஆகிறது இல்லை. நம்ம எப்படி குலாப் ஜாமுனுக்கு மாவு எப்படி நம்ம பிசைவோம், அதாவது அப்படியே வந்து அந்த விரலாலேயே கலக்கி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விரலாலேயே பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி பிசைய வேண்டாம். இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய நெய், நெய்யை வந்து ஃபஸ்ட்டு அப்படியே விட்டுருங்க. அப்படியே அந்த 5 விரலாலையும் தான் பிசையணும், நம்ம அழுத்தமே கொடுக்க வேண்டாம். அப்படியே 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 டம்முன்னு ஆகிடும் பாதுஷா அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா. ஸோ அதனால் வந்து அப்படியே பிசைவோம். நல்லாவே நார்மலாக இந்த மாதிரி வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி க்ரம்பிளாக அந்த பிரெட் கம்பிள்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி. நீங்கள் இன்னும் ஒரு கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள்னால் நம்ம குலாப் ஜாமுன் மாவு தான். குலாப் ஜாமுன் மாவு நம்ம எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் நம்ம இதை பிசையணும்.
ஸோ எந்த விதமான கட்டியும் இல்லாமல் எல்லா நெய்யையும் விட்டு நம்ம பிசைஞ்சிடலாம். நெய் நான் புதுசாக இப்போ தான் வெண்ணெயை காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரியே சொன்ன மாதிரியே பிசைஞ்சிருவோம். ஸோ நான் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதை உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணியெலாம் நான் சேர்க்காமையே காமிக்கிறேன். ஃபைனலாக வந்து நம்ம தண்ணி எப்படி சேர்க்கறதுன்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு அங்கங்கே நெய்யோடு சேர்த்து ஒரு கலராகவும் ஒயிட்டாகவும் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே ஒரே மாதிரி கலரில் வர அளவுக்கு நம்ம வந்து மாவை அப்படி பிசைஞ்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ரொம்ப நேரம் இந்த சென்ஸ் ஒரு 5 நிமிஷமாக 10 நிமிஷமாக நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த பிரெட் க்ரம்ஸ் மாதிரி இருக்குது. மாவு வந்து டோட்டலாகவே ஃபுல்லாகவே அப்படியே வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஒயிட் போர்ஷனே தெரியல பாருங்கள், எல்லாமே நெய்யில் வந்து சேர்ந்து அப்படியே அழகாக சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு பிசைவோம். தண்ணினா நிறையா அளவு இவ்வளோதான் வந்து அளவு அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நான் தயிர் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த டம்ளர்லேயே வந்து தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் தளர்வாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக தான் பிசைகிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். அப்படியே லைட்டாக இந்த மாதிரி. ஸோ என்ன மாதிரி உங்களுக்கு வந்து மாவோடைய கன்சிஸ்டன்சி இருக்கணும், எனக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுது அப்படிங்கிறத மாவு பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரியே இந்த மாதிரி ஒரு 5 விரலாலேயே அப்படியே பிசைய ஆரம்பிங்க. ஸோ இப்போ மாவு பாருங்கள், நான் வந்து முதல்ல எவ்வளோ தண்ணியை நான் செலவழிச்சிருக்கேங்கிறதையும் பாருங்கள். நான் ஃபுல்லாக எடுத்திருந்தேன், இவ்வளோவே தான் செலவழிச்சிருக்கேன். மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி செலவழிச்சிருந்தா பெருசாக, அவ்வளோதான். இப்போ மாவு வந்து இப்படி ரெண்டு கையாலையும் இப்போ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லேயர் லேயராக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு இது தெரியும், பிஞ்சு பிஞ்சு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள் மாவு. இதுதான் கன்சிஸ்டன்சி. அதுக்கு முழுக்குன்னு சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து திருப்பி அதே மாதிரி தான் எல்லா பிசைகிற ப்ரொசீஜரே 5 விரல் மட்டும்தான். இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் நீங்கள் வர வேண்டியதே இல்லை. ஸோ இதை இப்படி பிசைஞ்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து இதை ஊற வச்சுருவோம். ஒரு ஈர துணி போட்டு மூடி இதை வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து பாகு காய்ச்ச ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மூடி வச்சிருவோம். இப்போ வந்து நம்ம மாவை மூடி வச்சுட்டோம். அதை அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும் ஒரு 20 நிமிஷம். பாகு காய்ச்சிடலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் எடுத்திருந்த சர்க்கரை அதில் வந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து சர்க்கரை வந்து ஃபஸ்ட்டு கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து நீங்கள் கொதிக்க வைக்கிற பகுதிக்கு வந்து நம்ம போக முடியும். ஸோ சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சர்க்கரை கரைசல் வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து கொதிக்கணும். அது வந்து ஒரு விஷயம் நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம், அதுதான் நமக்கு வந்து பாகுனுடைய பதம். நம்ம ஆல்ரெடி வந்து சர்க்கரையிலையும் சரி வெல்லத்துலேயும் சரி அந்த பாகு பதம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செப்பரேட்டாகவே ஒரு வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா கொதிக்க விட்டு 5லேருந்து 7 நிமிஷம், இல்லை அப்படின்னா ஒரு கம்பி பதம். அந்த ஒரு கம்பி பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் பிசுக்கு பதம் எடுத்தோம் அப்படின்னா பாதுஷாலாம் ஊறி போயிடும். அதில் ஊறி ஒன்றும் இல்லாமல் எல்லாம் வெளியில் வந்துடும். அந்த ஒரு கம்பி பதம் வச்சாதான் நமக்கு மேலே வந்து அப்படியே அந்த பிசு பிசுப்பு தன்மையோட நல்லா அப்படியே பசவாக ஒட்டி நல்லா சூப்பராக வரும் பாகு. அதுக்கு மேலே போனீங்கன்னா மேலே வந்து அப்படியே ரீக்றிஸ்டலைஸ் ஆகிடும், சர்க்கரை வெள்ளை வெள்ளையாக படிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஒரு கம்பி பதம் வந்து ரொம்ப எக்ஸாக்டான அருமையான பதம். ஸோ அது வரும்போது நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பாகுக்கு நம்ம சர்க்கரை கொதிக்க வைக்கும் போதே பொடிச்சு வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயும் சேர்த்துடலாம். நான் அதில் வேறு எந்த ஸ்மெல்லும் சேர்க்கல. அதாவது ஒரு சிலர் வெண்ணிலா, ரோஸ் அந்த மாதிரி எசன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். முழுசாகவும் போடாமல் அப்படி அப்படி தட்டி போட்டோம் அப்படின்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த ஒத்த கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு 6 நிமிஷம் பாகு நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ அந்த இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பியினுடைய அளவு வந்து நீண்டுருச்சு கரெக்டாக இருக்கும். ஸோ நிறையா நேரம் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து இந்த ஸ்டேஜ். கரெக்டாக 6 மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு சிலர் வந்து இதில் லெமன் ஜூஸ் புழிவாங்க. நான் இது வரைக்கும் அப்படி பண்ணதில்லை. எனக்கு வந்து அந்த ஒரு புளிப்பு சுவை அதில் வந்துருமோன்னு ஒரு பயம் எப்போதுமே. அதனால் அது பாட்டுக்கு இருக்கட்டும். இதை ஒரு மூடி வச்சுட்டு இப்போ நம்ம பாதுஷாவை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஊற வச்சுருந்த மாவை வந்து எடுத்தாச்சு. எடுத்து நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது இப்படி தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இப்போ அதில் வந்து ஒரே மாதிரி சைஸில் இருக்கக்கூடிய மாவு உருண்டைகளாக வந்து அழகாக நீங்கள் வந்து அழுத்தி இல்லாமல் கையில் இந்த மாதிரி சாஃப்டாக ரொம்ப ஜென்டிலாக எடுத்து ரெண்டு உள்ளங்கைக்கும் இடையில அப்படியே உருட்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம். அப்படி உருட்டிக்கிட்டே வரும்பொழுது லைட்டாக கொஞ்சம் தட்டையாக்குங்க. அப்படியே லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த மாதிரி ஆக்கிடுங்க. அதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதில் வச்சு அந்த போர் போடுறாப்புல அப்படி சுழட்டி சுழட்டி நடுவில் வந்து கீழே வந்து அந்த விரல் டச் பண்ணுற வரைக்கும் ஓட்டை மெதுவாக எடுத்துட்டு லைட்டாக வந்து திருப்பி ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக அந்த பாதுஷாவில் வந்து இந்த மாதிரி கோடுகளெல்லாம் வந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அப்படியே முழுக்கட்டையாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு கேப்பு, அந்த கீழே வந்து நீங்கள் திருப்பி அந்த லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது கீழே மாவு வந்து அதை க்ளோஸ் பண்ணிக்கும், அப்படி இருக்கும். அந்த மாதிரி இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். மாவை அந்த மாதிரி பாதுஷாக்களாக செய்யும் போதே நான் எண்ணெயை வந்து வாணலியில் வச்சு சிம்மில் வச்சுட்டேன். இது வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான். இப்போ இது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன மாவு பீஸை வந்து அதில் போடலாம். ஸோ இப்போ தான் இந்த அளவுக்கு நீங்கள் நார்மலாக முறுக்கெல்லாம் போடுற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வந்து அப்படியே மாவு கொஞ்சமாக மேலே மெதுவாக எழும்பி வரும். இது கரெக்டான பதம். இந்த மாதிரி பதத்தில் நம்ம அப்படி வச்சுருக்கக்கூடிய பாதுஷாக்களை போட்டு எடுத்துடலாம். ரொம்ப மைல்டாக தான் வேக வச்சு எடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் வந்து மாவு வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கு இல்லையா, அதனால் உள்ளேயும் வேகணும். அதனால் அந்த அளவுக்கு நம்ம டைம் கொடுத்தாதான் பாதுஷா முழுசாக வந்து ஃப்ரை ஆகும். இல்லைன்னா வெளியில் வந்து கலர் மாறி இருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. ஸோ அதனால் அப்படியே மெதுவாக போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். ஸோ இது வந்து கோல்டனாக வந்து பொரிஞ்சு வரட்டும். எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ஆயிலுடைய அந்த கொதித்தன்மை அதிகமாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி கூட நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த பொரிக்கும் போது பக்கத்தில் இருந்து கவனமாக பொரிக்கணும். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டேஜ். ஸோ அதனால் அது கோல்டன் ஆகும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே பபுள்ஸ் எல்லாம் அப்படியே அடங்கிடுச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிட்டே வருது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் வந்து உங்களுக்கு தெரியும், நல்லா கோல்டனாக வந்துருச்சு. நம்ம ஃபுல்லாகவே வந்து ஒரு ஹோலே போட்டோம், ஆனால் அந்த ஹோலே அடையிற அளவுக்கு பாதுஷா வந்து பொரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் அந்த அளவு இருந்தால் போதும். சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாதுஷா வந்து அந்த லைட்டை நடுவில் இருக்கிற ஹோலே தெரியாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் நமக்கு அந்த நடுவில் வந்து அந்த குட்டியாக அந்த ஹோல் தெரியுது. ஸோ இந்த அளவு இருந்தாலே போதும் நமக்கு. இப்போ நம்ம இன்னும் ஒரு நிமிஷத்தில் வந்து இந்த பாதுஷாக்களை எடுத்துடலாம். எடுத்துட்டு நீங்கள் ஃபைனலாக நான் வந்து ஒரு பாதுஷா பொரிஞ்ச பாதுஷாவை நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். அது வந்து உள்ளே எப்படி லேயர் லேயராக வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம் அதை. ஸோ அப்படியே இதை வந்து எடுத்துருவோம். டோட்டலாக பபுள்ஸ் வந்து அடங்கிடும், இன்னும் ஒரு அரை நிமிஷத்தில் அடங்கிடும். எடுத்து போட்டுட்டு இன்னொரு ஈடு பாதுஷாக்களையும் பொரிச்சு எடுத்துடலாம். இது நம்ம கொதிக்க கொதிக்க இருக்கும்போது பாகில் போட வேண்டாம். பாகும் வந்து மைல்டான சூட்டில் இருக்கணும், பாதுஷாவும் மைல்டான சூட்டில் இருக்கணும். அப்படி போட்டால் தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா எது ரொம்ப கொதிச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த பயங்கரமான சூடு வந்து அந்த பாதுஷாவை அப்படியே ஊற வச்சு, நீங்கள் நார்மலாக எப்படி ஊற வச்சு அப்படியே பிஞ்சிட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஆக்கிடக்கூடாது. அப்போ ரெண்டுமே பயங்கரமான சூட்டில் இல்லாமல் ஒரு ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா போட்டோம்னா ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கும். ஸோ அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த ஈடுகளை போட ஆரம்பிச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஈடு பாதுஷா அப்படியே வெந்துட்டுருக்கு. இப்போ இது வந்து ஓரளவுக்கு நான் சொன்ன மாதிரி லைட்டான சூடு வந்தாச்சு. இப்போ இதை தூக்கி நம்ம பாகில் போட்டுடலாம். பாகில் போட்டு கொஞ்ச நேரம்தான், அந்த ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து அது அந்த பாகில் நல்லாவே மூழ்கணும். அப்படியே நைட்டு முழுக்க ஊறணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு எல்லா பக்கமும் பாகு வந்துருச்சு அப்படின்னா நம்ம எடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் இந்த பாகில் வந்து நம்ம எல்லா பக்கமும் அதுக்கு வந்து பாகுபடுற மாதிரி பண்ணி விட்டுறலாம் இந்த மாதிரி. ஸோ இப்படி பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் கழித்து எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் அடுத்த பாதுஷா போடுறதுக்கு நமக்கு இடம் கிடைக்கும். ஒரு ஈடு ஈடாக போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த இடம் ஊற போட்டாச்சு. அங்கே வந்து ஃபஸ்ட்டு போட்ட பாதுஷாவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த டிஸ்பிளேக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாக தான் போட்டிருந்தேன். அதனால் உங்களுக்கு நல்லா குண்டாகவே நம்ம பாரம்பரியமாக பாதுஷா வந்து நம்மளுடைய சீருக்கெல்லாம் வைப்பாங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும் பாதுஷா. ஸோ இப்போ நீங்கள் குட்டி குட்டியாக போட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி பாதுஷா வந்து நடுவில் நல்லா அந்த ஹோலோட அந்த சின்ன சைஸில் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சிம்பிளாக அப்படியே போட்டேன். அவ்வளோ நேரம் நிதானமாக வேக விட்டது. அப்படி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நமக்கு அப்படி லேயர்ஸ் இருக்குது பாருங்கள், தெரியுது பாருங்கள். லேயர் லேயர்ஸாக வந்து நமக்கு தெரியும். ஸோ அதை ஊற வச்சு சாப்பிடும்போது நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் அந்த அழுத்தமாக மாவு பிசையாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னது. இதை நல்லா அப்படியே பாகில் ஊற வைக்கும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு 15-20 நிமிஷம் ஊறின பாதுஷாக்களை வந்து எடுத்து வச்சாச்சு. நான் வந்து இதுக்கு வேறு எதுவும் அலங்காரம்லாம் ஒன்றும் பண்ணல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது மேலே வைக்கலாம். அதே மாதிரி குங்குமப்பூ அந்த மாதிரிலாம் வைக்கலாம். நான் வந்து நார்மலாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் வகை. பொதுவாகவே நம்ம தீபாவளிக்கு எண்ணெய் சட்டி வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது உண்டு. அந்த மாதிரி தான் நான் வச்சு வந்து பாதுஷா ஸ்வீட் வந்து இந்த தடவை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.